Hi friends, வாங்க நம்ம இன்றைக்கி டின்னருக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? மாவு காலி ஆயிடுச்சா? பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி பார்ப்போம். அதுக்கு நம்ம ஒரு ஜாரில் ஒரு கப் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கப் பல்லு பூண்டு, அப்புறம் 2 வர மிளகா காரத்துக்கு, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ரவை, வறுக்காத ரவை எடுத்துக்கலாம். எதுவும் நம்ம வறுக்க தேவையில்ல அதுக்கு. பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம், கெட்டியான தயிர். இந்த ரெசிபி டின்னருக்கு ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நம்ம இப்போ தோசை மாவு அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சியில் பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா கரெக்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். நீங்களும் இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசைத்திற்கு தோசைக்காரனுக்கு டவா வந்து கொஞ்சம் நல்லா சூடுபடுத்திட்டு நல்லா இந்த மாதிரி தோசை மாவு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நல்ல மாவு பரப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லாதவங்க கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா நெய் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் இன்னும். இப்போ நான் இட்லி பொடி சேர்க்குறேன். இட்லி பொடி இல்லைன்னா நீங்கள் கூடவே நீங்கள் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி பொடி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபியோட நேம் வந்து கோதுமை சில்லி தோசை. அவ்வளோதான். பாருங்கள், ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. கூடவே நீங்கள் இந்த தோசைக்கு சட்னி, நான் தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி, எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிடலாம். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. என் வீடியோ
இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் கொஞ்சம் இது பண்ணணும், நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், சூப்பராக ஈஸியாக எடுக்க வந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ கூட.